Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இது arasiyal360. நான் உங்கள் விஜய் டாமினிக்.
நான் உங்க ராதிகா. லாஸ்ட் வீக் நம்மளால எபிசோட் பண்ண முடியல, ஏன்னா ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால எங்களால் arasiyal360 பண்ண முடியல. பட் இன்னைக்கு எபிசோட்ல நம்ம எதை பத்தி பேச போறோம்னு சொல்லிடுங்க.
அந்த காரணம் என்னங்கிறத ஓப்பனாக சொல்லுங்க. போன வாரம் வந்து கேமராமேனுக்கு கொஞ்சம் வந்து வயிற்று வலி ஆகி போயிடுச்சு. அதனால வந்து எப்படி சொல்கிறது, விஜய் சித்துலாக்ஸில் ஒரு கேம் சூரி இருப்பாங்க, ஆனால் எங்கள் டீமில் இருக்கிற எல்லாருமே கேம் சூரியன் தான்.
ஆமா,
நாங்கள் என்ன பண்ணுறது? ஸோ இது மாதிரியான காரணங்களால் போன வாரம் வந்து 360 பண்ண முடியல. இன்னைக்கு முதல் கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத நீங்களே சொல்லிடுங்க.
ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து முதல் கண்ட நம்ம நிறைய யோசிச்சோம். ஆனால் சிஎம்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம், அவருடைய அமெரிக்க பயணத்துலேருந்தே ஆரம்பிச்சிடுவோம்.
ம்
ஏன்னா 27ஆம் தேதி அவர் போகிறதுக்கு முன்னாடி நிறைய கட்டுக்கதைகள்லாம் வந்தது. பட் அதெல்லாம் எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு 27ஆம் தேதி அவர் அமெரிக்கா போயிட்டார். அமெரிக்கா போனதுக்கு அப்புறமா அவருடைய முதல் கையெழுத்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடி போயிடுவீங்க.
ம்
450 கோடிக்கு ஒரு கையெழுத்தம், 400 கோடிக்கு ஒரு கையெழுத்தம் அவர் போட்டிருக்காரு.
சரி, பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்காரா?
இல்லை இல்லைங்க, நம்ம நாட்டுக்கு முதலீடு, அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வந்திருக்காரு அவரு.
ம் அப்படி சொல்லுங்க. மொட்டையா சொன்னீங்கன்னா இப்போ ஆல்ரெடி எல்லாம் என்ன காசி போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா போனது தமிழ்நாடோட முதலீட்டுக்காக கிடையாது, அவரோட முதலீடெல்லாம் வந்து சுவிஸ் பேங்க்ல போடுறது நான் சொல்லலை, வெளியே நிறையா வந்து வலதுசாரிகள்லாம் பேசிட்டு இருக்காங்கன்ற பட்சத்தில் நீங்கள் வேற டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, போகணுன்னு 400 கோடி கையெழுத்து, 450 கோடி கையெழுத்துனா அப்புறம் என்ன தவறாகி போயிரும்ல.
ஓ ஓ வலதுசாரிகளா? ஓகே. ஆ இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரிஜினலாக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் அதுலேருந்து என்னன்னு யோசிச்சு சொல்லுங்கள்.
சொல்லுங்க. ம் ம் ம்
சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த அந்த ஒப்புதல் கையெழுத்தில் பார்த்தீங்கன்னா 450 கோடி மதிப்பிலான முதலீடுகளுக்கு அவர் கையெழுத்து விட்டுருக்காரு. என்னன்னா, சிறுச்சேரி சிப்காட்டில் இருக்கக்கூடிய நோக்கியா நிறுவனத்திற்கும் அதுக்கு ஒரு ஆராய்ச்சி மையம் ஆரம்பிக்கிறதுக்கும் முதல்ல ஒரு சைன் பண்ணியிருக்காரு. அண்ட் அடுத்து வந்து ஜீக் மைன்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்திற்குமே அவர் வந்து சைன் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா ஒரு 500 பேருக்கு வேலை கிடைக்குமா? எத்தனை?
500 பேருக்கு.
500, கரெக்ட். அதே மாதிரி இன்னும் ரெண்டு நிறுவனத்திற்கு மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 400 கோடி மதிப்பிலான கையெழுத்து மதிட்டிருக்காரு. பட் அதில் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், அது எங்கே அமைய போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இன்னும் சொல்லலை. ஸோ போய் இறங்கின உடனே இந்த ரெண்டு நல்ல காரியத்தை அவர் பண்ணியிருக்காரு.
ஆக்சுவலாக ராதிகா, அந்த எம்என்சி கார்பரேட் அப்படிங்கிற ஒரு ரூல் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, வேறு நாட்டிலேருந்து அவங்களே வாலண்டியராக இந்தியாவில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டிலேயோ எங்கள் ஒரு ஸ்டேட்டில் வந்து நான் ஒரு உங்கள் ஃபேக்ட்ரி ஒன்று போட்டுக்கிறேன், உங்கள் இதில் ஒரு மேனுஃபேக்சரிங் போட்டுக்கிறேன் அப்படின்னா மினிமம் வந்து 1000 அபவ் 1000 1000 பேருக்கு மேலே நாங்கள் வந்து வேலை வாய்ப்பு தருவோம்.
ஓகே. ம்
அது இல்லாமல் இவங்களுக்கு இங்கே குடியிருக்கிறதுக்கான வசதிகளும் தருவோம், எல்லாமே தருவோன்ற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தோடு தான் அவங்களே வருவாங்க.
ஓகே ஓகே.
ஸோ வர்றவங்களே 1000 பேரோட வரும்போது இங்கேருந்து போய் 500 பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு எதுக்கு இங்கேருந்து வந்து அமெரிக்கா சுற்றுப்பயணம், அதுக்கு ஒரு 60 கோடி ரூபா வந்து செலவு, அது இல்லாமல் ஒரு 850 கோடி ரூபா ஒப்பந்தம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 850 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் எங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணி 500 பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு என்ன இது, எனக்கு புரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் நோக்கியா கம்பெனி, நம்ம மேனேஜர்கிட்ட கேட்டால் கூட சொல்லுவா போல, நோக்கியா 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 எப்போ நான் பார்த்தேன் கடைசியாக ஏர்செல் இருக்கப்போ பார்த்ததுன்னு போல அவரு.
நோக்கியா
அப்படிங்கிற நோக்கியா கம்பெனிக்கு என்ன எனக்கு புரியலை. சரி ஓகே,
இல்லை, அந்த நோக்கியான்றது 90s கிட்ஸ்க்கு வந்து நிறையவே கனெக்ட் ஆகும். பட் இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு மேபி அது தெரியாமல் இருக்கலாம்ல, கனெக்ட் ஆகாது.
யார் வேணாலும் இப்போ கனெக்ட் ஆகாது, அவ்வளோதான் உண்மை.
சொல்லப்போனா அப்படி ஒரு உண்மை இருக்கு. சரி, நீங்க அமெரிக்கா போனதே இவ்வளவு பெருசா பேசுறீங்க. இன்னொருத்தர் லண்டன் போயிருக்காரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிக்க போயிருக்காரு.
எங்கள் அண்ணன் கிட்ட வராதீங்க. என்ன ஒரு ஒரு வாரமும் எங்கள் அண்ணனை தொடரலாம் உங்களுக்கு தூக்கம் வராது.
ஏங்க இதுக்கப்புறம் அவரை தொட வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா லண்டன் போயிட்டாருங்க.
ஆ சரி,
அது ஆக்சுவலி ரொம்ப என்ன மாதிரியான யூடியூபர்ஸ்க்கு வந்து நம்மள மாதிரியான யூடியூப்ஸ்க்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அண்ணாமலை இல்லை, பட் அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒருத்தர் வந்துட்டார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா.
அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, இயல்பு நிலைக்கு திரும்பியது ஆர்சிபி அப்படிங்கிற ஒன்று.
ஓ, அந்த மாதிரியா?
அது மாதிரி இயல்பு நிலைக்கு திரும்பியது பாஜக. முடிஞ்சு போச்சு. அண்ணாமலையாவது வந்து அண்ணா இந்த பார்த்துங்கன்னா நான் வந்து ஏர்போர்ட்டில் வந்து ப்ரெஸ் மீட் தரமாட்டேன்னுவார்.
ம்
இங்கெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட் தரமாட்டேன், என் சப்ஸ்கிரைபர் பார்த்தா வந்து இன்டர்வியூ தருவேன், நான் பேசுகிறதெல்லாம் கட் பண்ணாமல் போகணும், இது மாதிரி நிறைய அஜெண்டா வச்சுருப்பார். ஆனால் எங்கள் ஐயா அச்ராஜ் ஐயா அப்படி கிடையாது.
ம்
யார் கேட்டாலும் நீங்கள் கேட்டால் கூட இன்டர்வியூ தருவார் தெரியுமா.
ஓ ஓகே.
ஆனால் என்ன கொஞ்சம் நான் ஐயான்னு அவரை எவ்வளோ புகழ்ந்து பேசியிருக்கேன், என்ன கொஞ்சம் கடுப்பாக வாப்புல டக்குன்னு I condemn you get out அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெட் அவுட் ஆயிடுவாப்புல.
ஏங்க நம்ம சேனலுக்கு வேற கேட்டுட்டு இருக்கோங்க இன்டர்வியூவு. கரெக்ட்.
ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். பட் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த இடங்களை வந்து நம்ம லைட்டாக கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கணும். என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்ததுக்கப்புறமா பாஜகவோட வளர்ச்சிங்கிறது எப்படி இருந்தது, அச்ராஜ் அவர்கள் இருக்கும்போது எப்படியாப்பட்ட வளர்ச்சி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
ஓகே.
ஸோ அண்ணாமலை வந்து இல்லாத ஒரு பாஜக கண்டென்ட்டுக்கும் ரொம்ப பஞ்சம், கொஞ்சம் வளர்ச்சிக்கும் பஞ்சம். அதே நேரம் அவர் இப்போ வந்து லண்டனில் போய் அரசியல் படிக்க போயிருக்காரு.
ஆமா, எனக்கு ஒரு டவுட். அவர் படிச்சு தானேங்க ஐபிஎஸ் ஆயிருப்பாரு, திரும்பி எதுக்குங்க ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதுவும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தான் படிக்கணும்? ஆன்லைன்ல கூட நீங்க கேட்டீங்களா, ஆன்லைன்ல கூட படிக்கலாமே அப்படின்ட்டு.
இப்போ சின்ன வயசுலேருந்து வீட்டில் அம்மா சமைக்கிற பார்த்து எல்லா பொண்ணுங்களும் சமைப்பாங்க. ஆனால் எதுக்கு தனியாக குக்குரி கிளாஸ்னு ஒரு கிளாஸ் போகிறீங்க?
ஓகே, அந்த மாதிரியா?
ப்ரொஃபஷ்னலாக சமைக்கிறோங்கிற பேரில் சமைக்க மாட்டீங்க, இருந்தாலும் ஒன்று பண்ணுறதுக்கு போகிறீங்களா? அது மாதிரி தான் அரசியல் படிக்க போவாப்பில். ஆனால் அந்த அரசியல் இங்கே வந்து பண்ணுவாரா? அதுவும் கிடையாது. இதுக்கு பின்னாடி சீரியஸாக ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் போனதுக்கு பின்னாடி பல அரசியல்கள் பேசப்படுது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ரிஷி சுனக் அவர்கள் வந்து தேர்தலில் ஜெயிச்சிருந்தா, ஒருவேளை ஜெயிச்சிருந்தா அண்ணாமலை அப்பயே போயிருப்பார்.
ஓகே.
ஆனால் அவர் தோத்ததுனால தான் போகல அப்படிங்கிற ஒரு டாக்ஸும் இருக்குது.
ம் ம்
அதே நேரம் இங்கே அண்ணாமலை அவர்கள் வந்து குறைந்த காலத்தில் அதிகமாக சம்பாரிச்சிட்டாரு, அவரோட பணத்தெல்லாம் உள்ள முதலீடு பண்ண போறாரு அப்படிங்கிற டாக்கும் இருக்குது. இந்த டாக்கும் இருக்குது, படிக்கவும் போறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணவும் போறாரு அப்படிங்கிற மாதிரி.
மாடு மேய்க்கவும் போறாரு. அதான் எல்லாம் ஒரு மாதிரி பேயில சாரிங்க, ஆடு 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 சாரி அனிமலை மாத்திட்டேன்.
வாயிலடிங்க வாயிலடிங்க வந்து ரைட் நான் இல்லை.
இல்லை நாங்க சொல்லலைங்க, வெளியில சொல்றாங்க அந்த மாதிரி. ஆனா அது மாதிரி இன்னொன்று ஸ்பெஷலாக சொல்லிடுறேன், ஹெச் ராஜா மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து ஒரு 5 நிர்வாகிகள் வந்து முக்கிய பொறுப்பாளர்களாக இருந்து இதுக்கப்புறம் அவர் வர வரைக்கும் பிஜேபி வந்து வழி நடத்த போறாங்க. ஆனா எந்த ஒரு ஒப்புதல் வாங்குறதா இருந்தாலும் அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி அவர் தூங்கிட்டு இருந்தா கூட அவரை எழுப்பி ஒப்புதல் வாங்கி தான் இங்க அவங்க வந்துட்டு வெளியில மீடியால சொல்லுவாங்களாம். ஸோ இந்த ஒரு பேச்சும் வந்து பிஜேபியில அடிப்படுது.
சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு போயிடுவோமா?
ஓகே.
ஏன்னா அவங்களோட எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து இப்போ கருத்துள்ளதா தாண்டி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தோணுது. என்ன அப்படின்னா, அக்டோபர் 2ஆம் தேதி என்னது அன்னைக்கு ஒயின் ஷாப்லாம் லீவு.
காந்தி ஜெயந்தி.
ஸோ வந்து எல்லாருக்குமே தெரியும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வந்து ஒயின் ஷாப் லீவாக இருந்தாலுமே பிளாக்ல சரக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும்.
ஆமா.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உயர்திட்ட குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை வந்து இப்போ அண்மையில் thol thirumavalavan அவர்களோட தலைமையில் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க முக்கியமான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க.
அக்டோபர் 2 அன்னைக்கு 5 லட்சம் பெண்களை திரட்டி மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறாங்களாம். தமிழ்நாட்டில் முதல் முதல்ல பெண்களை அதுவும் 5 லட்சம் பேரை திரட்டி நடத்த போகிற ஒரு மாநாடு.
வருவாங்களா 5 லட்சம் பெண்கள்?
அதெல்லாம் வருவாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது.
ஓகே.
கட்சியிலன்னு சொல்லி கூப்பிட்டா டக்குன்னு ஒரு ஒற்றுமை இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் கடைசியாக ஒரு மாநாடு நடந்தது, அதுவே தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற வகையில் ஒரு மாநாடு நடத்துனாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ரீசெண்டாக நம்ம கேள்விப்பட்ட பல விஷயங்களை இது ஒரு பயனுள்ள விஷயம்னா thol thirumavalavan அவர்களோட முன்னெடுப்பான இந்த மது ஒழிப்பு மாநாடு. அதை ஒழிக்க முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாருல்ல. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா. இல்ல எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா, அவங்க 2 பேரும் கூட்டணியில இருக்காங்க.
ஆமாம்.
நீ நேரா சிஎம் கிட்ட போய் இங்க பார்ப்பா, இவ்வளோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல மதுவால நடக்குது, இந்த மதுவை வந்து ஃபுல்லா ஒழிக்கலனாலும் நீங்க வாக்குறுதியில சொன்ன மாதிரி படிப்படியா குறைப்போம் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி நீங்க படிப்படியா ஒயின் ஷாப்பு குறைங்க அப்படின்னு சும்மா ஒரு பேச்சு வாக்குல கூட சொல்லலாம்.
ம் ம்
இதற்கு நீங்க ஒரு பெரிய மாநாடோ இல்ல ஒரு போராட்டமோ நடத்த வேண்டிய அவசியம் இல்லை இருக்குன்றது ஒரு டவுட்ல நான் கேட்டேன்.
அது அப்படியே இன்னொரு பக்கம் இப்படி எடுத்து பாருங்களேன். ஏன்னா அண்மையில் வந்து நம்ம திருமாவளவன் அவர்கள் கிடைக்கிற மேடைகள் எல்லாத்துலேயுமே சொல்லக்கூடிய முதல் விஷயமே எங்களை எல்லா இடத்துலையுமே அவமதிக்கிறாங்க, அசிங்கம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரம் அது உங்களுக்கு நடக்கிறதே பாருங்களேன். இப்போ ஒரு கொடி கம்பம் ஏற்றுனாங்க, அதை ஏற்ற விடாமல் வந்து கீழ்வேலூரில் வந்து பெரும் பிரச்சனையாச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளி இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த இந்த வேங்கை வயல், இவ்வளோ விஷயம் வந்து நடக்குது.
ம். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது.
அப்போ இவ்வளோ நடந்துமே அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சதானா கிடையாது. அப்போ திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து சலிச்சுக்கிட்டு தான் அந்த கூட்டணியில் இருக்கோம் அப்படிங்கிறாரு.
தோழுமையா கரெக்டா அவர் சொல்றது.
அப்படிங்கிற பட்சத்தில் போய் அவர்கிட்ட போய் சொல்கிறதும் ஒன்று தான், மாநாடு நடத்துறதும் ஒன்று தான். அப்படிங்கிற ஒரு அப்போ எவ்வளோ காண்டு இருந்தால் ஒருத்தரை கூப்பிட்டு சொல்கிறதுக்கும் 5 லட்சம் பேரை திரட்டி சொல்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஸோ அவ்வளோ காண்டுல என் தலைவர் இருக்காப்புல.
பட் அதே மாதிரி இன்னொரு ஒரு மாநாடும் ஒன்று நடக்க போகுது. ஸோ அதுவும் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க.
சரி,
செப்டம்பர் 23 நடக்கிற திருச்சி மாநாடு, அதுவும் தமிழக வெற்றி கழகத்தோடது. கொடி அறிமுகப்படுத்திட்டாங்க, பாடலாக அறிமுகப்படுத்திட்டாங்க. பட் அந்த வாரம் நம்மளால arasiyal360 பண்ண முடியல. ஆனால் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன், இதை சொல்ல முடியலையே. ஏன்னா என்னை விட்டு வேற ஒரு படையூர் போயிட்டு வந்து அந்த பப்ளிக் போயிட்டு எடுத்து வந்து எனக்கு ரொம்ப காண்டா இருந்தது.
இப்பயே ஒரு கஷ்டம் இருக்கு.
ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கட்சி கொடி பாடெல்லாம் அறிமுகப்படுத்த பற்றி நம்ம பேசலை. உடனே அந்த கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறதுக்கு அப்புறமா பகுஜன் சமாஜ்லேருந்து யானை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம், அது எங்க சின்னமாச்சே அப்படின்ட்டு முதல்ல அவங்க தான் போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க? அப்போ மாநாடுல அவர் என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க?
இப்பயே கமெண்ட்ல வந்து எல்லாம் சொல்லுவாங்க, திருச்சி இல்லாமா விக்கிரவாண்டி அப்படின்னு.
ஓ ஆமாங்க, இடத்த மாத்திட்டாங்க.
கொஞ்சம் ஃப்ளோவில் சொல்லிட்டாங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. அவங்க வந்து கொஞ்சம் பொன்மலை பெட்டி அந்த வைப்பில் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் வந்து அதுக்கான அனுமதியெல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாங்கியிருக்காரு.
ம். Bussy Anand, okay
ஏன்னா கொஞ்சம் கூட மாற்றி ஈத்தி சொல்லிட்டோம்னா ரொம்ப தவறான ஒரு இலக்கமாகி போயிடும், அப்புறம் ஆஃபீஸ்க்குள்ளே அடிதடியாக போயிடும். அதனால வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாங்கியிருக்காரு.
correct.
பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால வந்து அங்கே ஒரு மாநாடு நடக்க போகுது. அங்கே தான் அவரோட கொள்கை, கோட்பாடு, அவரோட சித்தாந்தம், எதை நோக்கி அவரோட அரசியல் இருக்குது, சமத்துவ அரசியல்னு கடைசியாக சொல்லிட்டாரு.
Oh okay
பனையூரில் கொடியேற்றணும். நாங்கள் கூட விஜயை பார்த்தோம், நானும் கேமராமேன்லாம் வந்து விஜய் அவர்களை பார்த்தோம். நல்லா ஜாலியாக சூப்பராக இருந்தாப்புல பார்க்குறதுக்கு. எங்கள் கூட ஃபோட்டோலாம் வந்து எடுத்தார்.
set. அவரு உங்களோட போட்டோ எடுத்தார், அத பிரஸ்ஸோட போட்டோ எடுத்தார்.
ஆமாம் ஆமாம், ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட வந்து ஃபோட்டோலாம் எடுத்தார்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அவர் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ஸோ இவ்வளோ விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் போன வாரம் நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஒரு கட்டத்தில் அவர் சொன்னது என்னன்னா, சமத்துவ அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. இப்போ சமத்துவ அரசியலுங்கும் போது தான் வந்து சந்தேகம் என்னன்னா, சமத்துவ மக்கள் கட்சின்னு சரத்குமார் ஒன்று ஆரம்பிச்சாரு. நைட் ஒன் நைட்டா போயிட்டாரு.
மூடிட்டு பிஜேபிக்கு போயிட்டாரு.
அப்போ வந்து ஒரு மீம் போட்டிருந்தானுங்க, நைட்டு உனக்கு முழிப்பு வந்ததுன்னா எந்திரிச்சு பாத்ரூமில் போயிட்டு யூரின் அடிச்சுட்டு டக்குன்னு வந்து படுத்து வாங்கிடணும், கட்சியை கலெக்ஷன்லாம் போய் சேரக்கூடாதுன்னு. அந்த மாதிரி சமத்துவ அரசியல் அப்படிங்கிறப்ப நமக்கு கொஞ்சம் லைட்டாக டர்ராக தான் இருக்குது. சரி, என்ன மாதிரியான கொள்கைகள் கொடுப்பாருன்னு தெரில. அவர் வந்து மெச்சூர்டாக பேசி மெச்சூர்டாக நடந்துக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரை ட்ரோல் பண்ண எல்லாருக்கும் ஒரு பதிலடியாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பனையூர் இன்சிடென்ட்லேயே வந்து பிரசன்ட் மீடியாஸ் நிறையா பேரோட ஒரு விமர்சனம் இருந்தது. இன்னமுமே வந்து ஒரு நடிகர் விஜயா தான் வந்து அவர் எல்லார் பார்வைக்குமே தெரிகிறார்.
ஓகே
காரணம் என்னன்னா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அவர் செலவு பண்ணியிருக்கலாம். பிரசன்ட் மீடியாஸ் அங்கே இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் நேரங்கள் செலவு பண்ணியிருக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்து வெயிட் பண்ண அந்த நேரங்களில் வர்றது, டக்குன்னு வந்து அங்கே ஒரு ஸ்பீச்சு, அந்த கொடியை அறிமுகப்படுத்தி, பாட்டை அறிமுகப்படுத்தி, இந்த பக்கம் வந்து கொடியை ஏற்றி பிரசன்ட் மீடியாஸ்கிட்டன்னு ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புறதுன்றது ஒரு ரொம்ப ஸ்டார்ட் அப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நமக்கே தெரியும், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோ சீமான் அவர்களோ யாரை வேணால் எடுத்துக்கோங்க, வந்துட்டு உடனே பேசிட்டு கிளம்புறாங்க அப்படின்னா அது வந்து இன்னே சூழல். ஆனால் அவங்க முத முத கட்சிக்கு வரும்போதும் அரசியலுக்குள்ள முதல் முதல்ல இறங்கும் போது மக்களோட மக்களாக பயணித்த காலங்கள் இருக்குது.
ஓகே.
ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து நாள் போக்கில் பண்ணணுங்கிறதா ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாங்க, உதயநிதி எப்ப பயணிச்சாரு அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
பார்க்கல நீங்கள் உதயநிதி பயணிச்சதெல்லாம் எங்கள் அண்ணன் செங்கலை தூக்கின்னு போயிடுவாப்புல.
அது தெரியுங்க, அந்த செங்கல் மேட்ரு சொல்லல. இப்ப நீங்க இதை சொன்னதுனால நான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
ம்
விஜய் வந்து நடிகரா தான் இன்னும் இருக்காரு, அரசியல் கட்சி தலைவரா இன்னும் ஆகல அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. அதற்கு ஒரு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் நடிகரா இன்னும் 2 படம் இருக்கு. ஸோ அது இல்லைங்க, இன்னும் கோட் ரிலீஸ் ஆகல, முடிஞ்சாலும் இன்னும் 2 படம் அவர் அஃபிஷியலா இன்னும் ரிலீஸ் ஆகல.
ரெண்டு இல்லை, ஒரு படம் அதான் முடிஞ்சிருச்சே, முடிஞ்சாலும் நடிப்பாரு.
ஸோ அதனால 2 படம் வரைக்கும் அவர் ஒரு ஹீரோ தான்.
சரி,
அதுக்கப்புறமா தான் அவர் வந்துட்டு தலைவரா ஆகிறதுக்கான முழு வீச்சுல செயல்படும். அதுக்காக இப்பவே தலைவர் இல்லையா அப்படின்னு நாங்க சொல்ல வரல.
கீச் கீச் கீச். சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை இல்லை சொல்லுங்க.
இல்ல இல்ல, எந்த சொன்னாலும் அணிலுன்னா நான் என்ன பண்றது? ஆக்சுவலா அந்த கட்சி கொடி தான் ஒரு அணிலை யூஸ் பண்ணியிருக்கலாம், யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது.
சரி சரி, நீங்கள் சொல்லுங்க. அதனால தான் எல்லா அணிலும் யூஸ் பண்ணுறீங்களா, அப்புறம் என்ன கவலை?
இந்த மாநாடு பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும் போது இப்போ பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு அப்டேட் வந்திருக்கு. விஜய் வந்து ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு போயிருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாம அவரு கூட வந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள், அதே மாதிரி மற்ற நிர்வாகிகள் எல்லாருமே வந்துட்டு கோவிலுக்கு தரிசனத்துக்காக போயிருக்காங்க.
ஆல்ரெடி தான் அவர் ஒரு சாய்பாபா கோயில் கட்டியிருக்காருல்ல, அப்புறம்
ஆமா, அது அவங்க அம்மாக்காக கட்டினா. நீங்க கேட்கலாம், எல்லாம் ஒரே சாய்பாபா தானே, இங்க போனா என்ன அங்க போனா என்னன்ட்டு.
ம்
ஏன் சீரடிக்கு போக கூடாது, ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு?
இல்லை, சீரடி போகக்கூடாதாங்கிறது என் கேள்வி கிடையாது. இங்கே ஒரு கோயிலுக்கு அது ஏன் திமிங்கலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்ல.
இல்லைங்க, சென்னையில போனா டிராஃபிக் ஆயிடுது, அவர் வந்தாலும் அப்படி கூட்டம் சேர்ந்துருது இல்லையா?
ஏங்க இதுதான் வந்து சென்சார் கிடையாது யூடியூபுக்கு. அது முதல்ல யோசிச்சு பாருங்க. இங்கேருந்து அதாவது பனையூர்லேருந்து அவங்க அம்மா கட்டி கொடுத்த கோயிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டிராஃபிக்காக இருக்குது. இங்கே வந்து சீரடி போகிறீங்க, அது
இல்லைங்க, விஜய் வந்தா அந்த இடம் டிராஃபிக் ஆயிடும், கூட்டம் சேர்ந்துரும். அதற்காக அவர் வந்து மக்களை
துள்ளாத மனம் துள்ளுமா?
தொல்லைப்படுத்த கூடாதுன்றதுக்காக அவர் வந்து சீரடி போயிருக்காரு. இதுல நம்ம பார்க்க வேண்டியது அவர் சாய்பாபா மேல எவ்வளவு பக்தியா இருக்காரு அப்படிங்கிறது தான்.
ம் சரி சரி, ஆமாம் சொல்லுங்கள். அடுத்து சாமி
அதான் சாய்பாபா மேல எவ்வளவு பக்தியா இருக்காரு நம்ம பார்க்கணும். ஏன்னா மாநாடு நல்லபடியா நடக்கணும். சில தீய சக்திகள், அந்நிய சக்திகள்லாம் மாநாடை நிறுத்துறதுக்காக நிறைய வேலைகளை பார்க்கறதுனால அவர் வந்து கடவுளே.
ஆல்ரெடி பார்த்தீங்கனாலே அவர் கொடியை விட்டதுக்கு அப்புறமே அவரை மத ரீதியாக பல அட்டாக்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஜோசப் விஜய், விஜய் சந்திரசேகரோட பையன், சோபாவோட பையன், அவர் ஏன் வந்து நெத்தியில குங்குமம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி மத ரீதியாக அவரை வந்து பல பக்கத்துல வந்து அட்டாக் பண்ணுறாங்க.
ஸோ ஷீரடிக்கு போனது மாதிரி அவர் மற்ற மதங்களை சார்ந்த கோயிலுக்கும் போகணும் அப்படின்னா மற்ற மதங்கள் சார்ந்தவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேச்சுக்கள் நடந்தால் மட்டும்தான் இந்த சீரடி வந்து ஒரு ப்ராப்ளமாக போகாதுங்கிற விஷயம் இருக்குது.
சாய்பாபா காப்பாத்துவார்.
இப்போ எங்கள் அண்ணன் உதயநிதி நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் பிஸ்னஸ் மேன் ஆகிறாரு, பொலிட்டிஷியனாக இருக்காரு, ஆக்டராக இருந்து இப்போ வந்து ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் ஆகாரு, 3 விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாருல, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தான்.
ஆமா ஆயிட்டாரு. இப்போ ஃபார்முலா 4 ரேஸ் வேற நடத்துறாரு, கார் ஓட்டுறாரு.
நீங்கள் சொல்லுவீங்க. ஆமாம், தமிழகத்துக்கே பெருமை, தமிழகத்துக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை. நீங்கள்
ஏங்க நீங்க அந்த ரேஸை வந்து சென்னை அவுட்டர்ல எங்கேயாவது போய் நடத்துங்க.
சென்னை அவுட்டரில் எங்கே நடத்த, பள்ளிக்கரணையில் நடத்தவா?
ஏன் இப்போ அந்த காஞ்சிபுரத்தம் இருக்காட்டுக்கோட்டையில அந்த 3 ரவுண்டு நடத்துனீங்கன்னா அதே இடத்துல நடத்தினா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இங்கேருந்து இருங்காட்டுக்கோட்டையில் நீங்கள் போய் பார்ப்பீங்களா?
பாக்குறவங்க பாப்பாங்க. சரி, தீவுத்திடல நடத்த மட்டும் நீங்க எல்லாரையும் அலோவ் பண்றீங்களா பப்ளிக்லாம் போய் பாக்குறதுக்கு?
ஆமாம், டிக்கெட் விற்றுட்ருக்கோம் நாங்கள். டிக்கெட் விற்கிறோம், வாங்கி வந்து பாருங்கள் எல்லாரும்.
நாங்களாம் நிவேதாவை பார்க்க வர்றாங்க, நாங்க படத்திலேயே பாத்துக்கிறோங்க.
ஆஹா ரைட்ரா, இது எங்கே பிரச்சனை போய் முடியும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் இந்த F1 formula car ரேஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து கட்சிக்காரவங்க பாசிட்டிவாக பேசுகிறாங்களோ நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த சாலையோர உணவுகள் விற்கக்கூடிய கடையெல்லாம் வந்து போடக்கூடாது, நீ வந்து நைட்டு டீ விற்கக்கூடாது.
ஆமா
இப்போ நம்ம சென்னைனால என்ன, நைட்டு கிளம்புனா எல்லா இடத்துலையும் மோர் கிடைக்கும், டீ கிடைக்கும், சமோசா கிடைக்கும், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக அந்த ஏரியாக்களில் அவங்கள்ட்டலாம் வந்து நீங்கள் நைட் ஹோட்டல் போடக்கூடாது, டீ விற்கக்கூடாது, மோர் விற்கக்கூடாது, இது மாதிரி எந்த வந்து தொழிலுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்களாம்.
ஆமா
இது அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒன்றா தானே இருக்குது.
கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம வட சென்னையையும் மற்ற சென்னைகளையும் இணைக்கிற பகுதியாக தான் அந்த ஒரு தீவித்திடலோ அந்த பிரிட்ஜோ பார்க்கப்படுது.
ம்
ஸோ இது எல்லாத்தையும் அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப நாள் கழிச்சு அந்த சைடு போனா சைடில் ஃபுல்லாக அந்த வேலியெல்லாம் போட்டு ஃபுல்லாக மூடி வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து நமக்கே கன்ஃபியூஸ் ஆகிட்டு நம்ம சென்னையில தான் இருக்கோமா இல்லை சென்னைக்கு வெளியில எங்கேயாவது வந்துட்டோமா அப்படின்ற அளவுக்கு. அண்ட் இப்போ அதை செட் பண்ணிட்டாங்க. திரும்பி அதை பிரிக்கிறதுக்கு வேற கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அப்போ சென்னை வந்து பழைய நிலைமைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும், அப்படிதானே?
ஆமாம், கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வர்றதுக்கே ஒரு 90 நாள் எடுத்துக்கிச்சான். திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப இதை கிளைக்கிறதுக்கு மினிமம் ஒரு 60 நாள் இருக்கும்.
ஓகே,
ஆக மொத்தம் 90, 60, ஒரு 150 அப்படி பார்த்தா 5 மாதம், 5 மாதம் இதிலே போயிடும்.
150 கரெக்டு.
இதுதான் வந்து ஃபார்முலா விஷயங்களோட ஆக சிறந்த ரிசல்ட்டு.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, யாரு நம்ம பணமா எங்க பணமா, மக்கள் பணம். ஸோ அதனால பிரச்சனைகள் கிடையாது அப்படின்ற மாதிரி. ஆனா இதுல இன்னொன்று வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டு அதுக்கு என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, தனியார் வந்து நடத்துற இந்த ரேஸ்க்கு வந்து பணம் வந்து அரசாங்கம் செலவு பண்ணாலும் போட்டிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தனியார் வந்து அந்த பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு திரும்ப செலுத்தணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ நம்ம ஸ்போர்ட்ஸை பத்தி பேசும்போது அடுத்து பாரா ஒலிம்பிக்கை பத்தி பேசிடலாம். பாரிஸ்ல நடக்கிற அந்த பாரா ஒலிம்பிக்ல இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் வந்து 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல்ல கோல்டு வின் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க பேர் வந்து அவனி லேக்ரா.
ம்
அவங்க வந்து 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கோல்டு ஜெயிச்சிருக்காங்க. பட் லாஸ்ட் டைம் அவங்களால ஜெயிக்க முடியல. பட் இந்த வாட்டி வந்து அவங்க கோல்டு ஜெயிச்சு சாதிச்சிருக்காங்க.
இடையெல்லாம் கரெக்டாக இருந்ததா? அதெல்லாம் பார்த்தாங்களாமா? ஏன்னா வந்து பயமாக வேறு இருக்குது, இவங்க கோல்டு ஜெயிச்சு.
அதெல்லாம் கரெக்டா இருந்ததுங்க. இல்லை, இது துப்பாக்கி சுடுதல்ல.
ஏன்னா அதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க, நீ கண்ணில் வந்து கான்டாக்ட் லென்ஸ் மாட்டியிருந்தம்மாங்க, கைக்கு ஸ்டெபிலிட்டி வச்சுருந்தம்மாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்கல்ல.
ஓ கரெக்டு. ஓ ஓகே.
அதனால் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்படியா ஒரு பக்கம் இவங்க வந்து தங்கம் ஜெயிச்சது நம்ம சந்தோஷமாக இருந்தாலுமே நம்ம வினேஷ் போகாட் அவர்களுக்கு நடந்ததை வாழ்நாள் முழுவதுமே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக மாற்றிருக்கு இந்த ஒலிம்பிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். ஆக மொத்தம் இதோட இன்னைக்கு arasiyal360 கடை ஓவர். அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஜய் அவர்களை பற்றின அப்டேட்டும், எங்கள் அண்ணன் உதய அண்ணாமலை பற்றி
உதயநிதி பத்தி.
ஆமா, அதுக்குள்ள வந்து ரேஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
ஸோ நமக்கு என்னென்ன அப்டேட்ஸ்ன்னு தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலை படிக்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சிரும்.
அவர்லாம் படிக்கிற டாப்பருங்க. அவர் 20,000 புக்கு படிச்சிருக்காரு இப்பயே.
ஐயோயோ,
அங்கே போய் என்ன 5 புக்கை படிக்க மாட்டாரா?
கரெக்டு தாங்க.
வந்துடுவீங்க அங்கேருந்து. 20,000 புக்கு படிச்ச எங்கள் அண்ணன் 5 புக்கு எப்படி படிக்கிறாரு? அதுக்கப்புறமா கார் ரேஸ் எப்படி எங்கள் அண்ணன் முடிக்கிறாரு? அதுக்கப்புறம் இவ அண்ணன் எப்படி வந்து மாநாட்டை நடத்துறாரு?
மாநாடு நடத்த போறாரு,
அதுக்கப்புறம் இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வேறு என்ன இருக்குது, திருமாவளவன் அவர்களோட அறிக்கை வந்து என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அடுத்த arasiyal360 எபிசோடில் பார்ப்போம்.
மாநாடு எப்படி நடக்க போகுது?
அதுவரை இது ரொம்ப ஃபார்முலா இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் அப்படியே சொல்லிவிடுவோம்.
இல்ல ஆமா, கரெக்டு தான்.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் டாமினிக்.
நான் உங்க ராதிகா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Globe 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதோட வந்து 7 எபிசோடா 8 எபிசோடான்னு தெரில, அந்த பெல்லை ஏன் மறக்கிறீங்க தெரில, பெல்லை வந்து கிளிக் பண்ணி விட்டுருங்க.
பல வாட்டி போயிட்டு இருக்காது மாட்டு.
நன்றி.